இரண்டு நல்லறங்கள் உள்ளன. அவற்றை முறையாக கடைபிடிக்கும் முஸ்லீம் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவார். அவ்விரண்டும் மிக எளிதானது. எனினும் அதனை கடைபிடிப்பவர் மிகக் குறைந்த எண்ணிக்கையினரே. அவ்விரண்டில் முதலாவது, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் 10 முறை சுப்ஹானல்லாஹ் என்றும், 10 முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 10 முறை அல்லாஹு அக்பர் என்றும் கூற வேண்டும். இவ்வாறு ஒரு நாளின் ஐவேளை தொழுகைக்கும் சேர்த்து 150 முறை கூறுவதானது மறுமைத் தராசில் 1500 நன்மைகளை பெற்றுத் தருகின்றன. அவற்றில் இரண்டாவது, படுக்கையில் இரவில் தூங்கும் முன் 34 முறை அல்லாஹு அக்பர் என்றும், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 33 முறை சுப்ஹானல்லாஹ் என்றும் கூற வேண்டும். இவ்வாறு கூறும் 100 திக்ர்களானது மறுமைத் தராசில் 1000 நன்மைகளை பெற்றுத் தருகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கை விரல்களால் திக்ர் செய்து எண்ணியதையும் நான் பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறியதைக் கேட்டதும் அவர்களிடம் மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவ்விரண்டும் மிக எளிதாக இருந்தும் அதனை கடைபிடிப்பவர் ஏன் மிகக் குறைவாக உள்ளனர் என்று கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் ஒருவர் உறங்கச் செல்லும் போது இதனை கூறுவதற்கு முன்னராகவே ஷைத்தான் அவரை உறங்க வைத்து விடுகிறான். அதுபோல் அவர் தொழுது கொண்டிருக்கும் போதே அவரிடம் அவன் ஷைத்தான் வந்து இதனை கூறுவதற்கு முன்னரே வேலைகளை நினைவூட்டி எழுந்திருக்கச் செய்து விடுகிறான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலி அல்லாஹு அன்ஹு.